ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டை தொலைச்சிட்டிங்களா? கவலையே இல்லை. வெறும் ஐம்பது ரூபாயில் நீங்களே உங்களோட ரேஷன் கார்டை அப்ளை பண்ணலாம். உங்கள் வீடு தேடியே வரும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டுக்கு duplicate ration card apply பண்ணுறதுக்கு கூகுளில் T N P D S dot government dot in இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. இதான் வந்து தமிழ்நாடோட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம், தமிழ்நாடு அரசு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி போட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் பொது விநியோக திட்டத்தோட கவர்மெண்ட் வெப்சைட்டு. இங்கே ரைட் சைடில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ண வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட பயனாளர், நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டு எந்த மொபைல் நம்பர் கூட லிங்க் ஆயிருக்கோ அந்த மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணி இங்கே கீ கீழே தெரிகிற கேப்சாவை என்டர் பண்ணி பதிவு செய்து கொடுத்துருங்க. பதிவு செய்து கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணி திரும்ப பதிவு செய்து கொடுத்துருங்க. பதிவு செய்து கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டைக்கான கட்டண வழிமுறைகள் அப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை மறுபதிப்புக்கான கட்டண வழிமுறைகள், பணம் செலுத்துவதற்கு முன் பின்வரும் தகவல்களை சரிபார்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பணம் செலுத்துபவர் எஸ்பிஐ கட்டண வசதி வழங்கப்பட்டுள்ள எந்த ஒரு கட்டண முறையின் மூலமும் கட்டணத்தை செலுத்தலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் போட்டிருக்காங்க. குடும்ப அட்டை அச்சிட இருபது ரூபாய், அஞ்சல் மற்றும் இதர செலவுகள் முப்பது ரூபாய். இது ரெண்டும் சேர்த்து தான் உங்களுக்கு ஐம்பது ரூபாய் வந்து duplicate ration card apply பண்ணுறதுக்கு உங்களுக்கு இங்கே கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரகடனம்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையினை தொடர்வோம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்க வரும். உங்களோட யூஎஃப்சி எண்ணு, கடையோட குறியீடு, உங்களோட ஃபோட்டோ, குடும்ப தலைவரோட ஃபோட்டோ, ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். குடும்ப தலைவர் டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ். இங்கே கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க எல்லாமே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மறுபதிப்பு கோரிக்கை வகை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ரீசனுக்காக நீங்கள் வந்து duplicate ration card apply பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அட்டை பிறழ்வுகள். அட்டை பிறழ்வுகள்னா உங்களோட அட்டை வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, யூஸ் பண்ணவே முடியல, அந்த ஸ்கேன் பண்ணுற இடம் வந்து போயிடுச்சு அப்படின்னு அந்த ஆப்ஷன் கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ரேஷன் கார்டு தொலைஞ்சிருச்சுன்னா இந்த செகண்ட் ஆப்ஷன் அட்டை தொலைந்ததற்காக தவறிட்டதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு எந்த காரணம், என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளட், உங்களோட புயல் பாதிப்புனால உங்களோட ரேஷன் கார்டு தொலைஞ்சிருச்சு, இல்லைன்னா இந்த மாதிரி வெளியே போனால் அந்த மாதிரி தொலைஞ்சிருச்சுன்னு அதுக்கான காரணத்தை இங்கே டைப் பண்ணிவிடுங்க. காரணத்தை எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மேலே காணப்படும் விவரங்களை அனைத்தும் நகல் மின்னணு குடும்ப அட்டை அச்சு அச்சடிப்பதற்கான சரியானவை என உறுதி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது நீங்கள் செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிடுங்க. செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தொடர அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அந்த தொடரையை கிளிக் பண்ணிடுங்க.
தொடர நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே எல்லாமே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெபிட் கார்டு மூலியம் பே பண்ணுறீங்கன்னா டெபிட் கார்டு கொடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. அப்படி இல்லை, இப்போ எல்லாருமே வந்து யூபிஐ மூலம் தான் பே பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு ஈஸியாக இருக்கும். இந்த யூபிஐ கியூஆர்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பே நவுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கியூஆர் கோடு வரும். ஐம்பது ரூபாய். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் அதுக்கான அமௌண்ட் இங்கே காட்டும். இங்கே பே நவ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கான கியூஆர் கோடு காட்டும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்கேனர் இங்கே வந்துடும். இந்த ஸ்கேனரை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த ஐம்பது ரூபாயை பே பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஐம்பது ரூபா பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அதுக்கான ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பர் தான் வந்து உங்களுக்கான நீங்கள் உங்களோட ration card duplicate ration card எந்த ஸ்டேட்டஸில் இருக்குன்னு பார்க்கறதுக்கான யூஸ் பண்ணுற அந்த அப்ளிகேஷன் நம்பர். உங்களுக்கான குறிப்பு வந்துடும். இந்த குறிப்பு என்ன ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு நீங்கள் காப்பி பண்ணி வச்சுங்க. இது வந்து ஃபியூச்சர் யூஸ்க்கு யூஸ் ஆகும். இதை காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் ஹோம் பேஜுக்கு போயிடுங்க. உங்கள் முகப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே போயிட்டு உங்களான அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ முகப்பு போயிடுங்க. முகப்பில் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி இங்கே வந்து உங்களுக்கான குறிப்பு எண்ணை இங்கே பேஸ்ட் பண்ணி பதிவு செய் கொடுத்துருங்க. பதிவு செய் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டேட்டஸ் இங்கே காட்டும். மறுபதிப்பு கோரிக்கை வகை கார்டு மியூட்டேஷன். உங்கள் நகல் மின்னணு குடும்ப அட்டை கோரிக்கை வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது, ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. இங்கே மாதிரி மூணு ஸ்டேட்டஸ் இருக்கும். விண்ணப்ப பதிவு செய்யப்பட்ட நிலை, விண்ணப்ப ஒப்புதல், அச்சிடப்பட்டது. இது மூணுமே கிரீன் கலரில் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கான ரேஷன் கார்டு உங்களோட வீட்டு அட்ரஸுக்கே அவங்க அனுப்பி வச்சிருவாங்க. உங்களோட வீட்டுக்கே அதை வந்து நீங்கள் வந்துடும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.